GNANAKKAN NEWS நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு திரைப்படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த திரைப்படத்தில் கூடிய மூல கருத்து என்ன அப்படிங்கிறது சொல்லி அதை விஷயமா நம்ம எப்படி ஒரு நல்ல ஒரு ஆன்மீக புரிதலை ஏற்படுத்திக்கிறோங்கிற விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். The Pope Exorcist அப்படிங்கிற இந்த திரைப்படம் ஒரு பேய் ஓட்டக்கூடிய ஒரு கதை. இந்த பேய் ஓட்டக்கூடிய கதையில் ஒரு பாஸ்டர் வந்து ஒரு குடும்பத்துக்கு போயிட்டு அந்த அவங்க மாட்டிக்கிற அமானுஷ்யமான ஒரு விஷயத்தில் இருந்து அவங்க ஃபேமிலியை தன்னுடைய உயிரை தியாகம் செஞ்சு அந்த ஆன்மா அந்த தீய விஷயங்கள்லேருந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றி அவர் எப்படி திரும்ப மீண்டு வராரு அப்படிங்கிற விஷயந்தான் இந்த விஷயம். இதில் ஃபஸ்ட்டு ஆஃபில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேயே நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க. ரெண்டு கிளைமேக்ஸ் இருக்குது. அதை ஃப ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸில் நம்மளுக்கு சொல்லிடுறாங்க, அதுதான் கதை, தப்பு பண்ணியிருந்தால் சாவு தான் அப்படிங்கிறத விஷயத்த சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது வந்து கொஞ்சம் அந்த விஷயத்தை வந்து வேறு மாதிரி மாற்றி அது பண்ணியிருக்காங்க. ஆனால் ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ் தான் கரெக்டு, ரெண்டாவது கிளைமேக்ஸ் வந்து அது வேறு ஒரு டைவர்ஷன் தான். இப்போது நம்ம பாவம் செஞ்சுட்டா எப்படியா இருந்தாலும் மன்னிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. பாவம் பண்ணால் அது கண்டிப்பாக அது விளைவு இருக்கிறது ஃபஸ்ட்டு கிளைமேக்ஸ்லேயே சொல்லிடுறாங்க. செகண்ட் கிளைமேக்ஸ் அது வந்து நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து என்னென்னா, எவ்வளோ பெரிய பாஸ்டர்ஸ் அந்த வந்து சக்தி படைத்த ஞானிகள் மகான்களாக இருந்தாலும் அவங்களும் அவங்கள அறியாமல் சில பாவங்கள் செஞ்சுருப்பாங்க. அந்த பாவங்களினுடைய ஒரு வினை விதைத்த அந்த விதை, அதாவது தீய வினை விதைத்தனுடைய விளைவு அவங்க அனுபவிப்பாங்க. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அது வந்தே தான் தீரும். அப்போ நம்ம நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம செய்யக்கூடிய ஆறு தீய பதிவுகளையும் ஆராய்ஞ்சு அது மேலும் மேலும் நம்மளுக்குள்ளே அந்த பதிவுகளை வளர்த்தி கொள்ளாமல் அந்த பதிவுகளை வந்து நம்ம சீர்படுத்தி நம்ம நல்லதாக இருந்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம இங்கே சொல்ல வரோம். இப்போ நம்மளுக்குள்ளே இருக்கிற பாவங்கள் வந்து எப்படி நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணால், நம்ம இப்போ தீய ஆன்மாக்கள் வந்து நம்மளை எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுன்னா, நாம் சின்ன சின்ன ஆசைகளை தூண்டி, நம்மளுக்குள்ள ஆசைகளை தூண்டி இச்சைகளை தூண்டி அதன் மூலம் ஒரு சில செயல்களை செய்ய வச்சு அது பாவமாக ஆகி அந்த பாவம் நம்மளுக்குள்ளே நிறைஞ்சதுக்கப்புறம் நாம் டேர்ட்டி ஆனதுக்கப்புறம் அந்த டேர்ட்டி ஆனதுக்கப்புறம் அந்த ஆன்மா நம்மளுக்குள்ளே வந்து அதனுடைய எண்ண அலைகளை நம்மளுக்குள்ளே வெளிப்படுத்தி நம்மளை அறியாமையே தவறு செய்ய வைக்கும் அப்படிங்கிற விஷயத்த இந்த விஷயத்தில் சொல்கிறாங்க. ஸோ இதை தான் வேதாத்திரி மகரிஷியும் சொல்கிறாரு. ஆறு தீய குணங்கள் வந்து அழிவினுடைய பாதைக்கு இட்டு செல்லும். அந்த ஆறு தீய குணங்களை ஆறு நல்ல குணங்களை எப்படி மாற்றிக்கிறங்கிறது என்ன மாறுதல் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய கொடுத்துருக்கிறாரு. அப்போது இந்த விஷயத்தில் நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் நாம் பாவம் செஞ்சிருந்தால் அதன் பாவத்தினுடைய விளைவை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும், அதுக்கு மன்னிப்பே கிடையாது. ஆனால் இனிமே மேற்கொண்டு வரக்கூடிய தீய செயல்களை செய்யாமல் நல்ல செயல்களை மாற்றிக்கூடிய விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணுறது மூலம் நல்ல கர்மாக்கள் அதிகமாகி தீய கர்மாக்கள் குறைஞ்சிரும். எப்படி தான் இருந்தாலும் நாம் வந்து தீய விஷயங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இருக்கணும்னா இன்றைக்கி இந்த செகண்டு நம்ம நல்ல விஷயங்களை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த விஷயமே. இந்த திரைப்படத்தில் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் தப்பு பாவங்கள் செய்கிறது மூலம்தான் தீய ஆன்மாக்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கிது, அது உங்களை ஆட்கொள்ளுது. நீங்கள் நல்ல கர்மாவை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தீய ஆன்மாக்கள் உங்களை கனெக்டே ஆகாது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே மகரிஷியும் சொல்கிறது என்னென்னா, ஆறு தீய குணங்களையும் நல்ல குணமாக மாற்றிட்டோம்னா நம்ம வாழ்க்கை எப்பவும் நல்ல விதமாக இருக்கும் அப்படிங்கிற விஷயந்தான் இந்த படத்தின் மூலம் நம்ம சொல்ல வர்றது இதுதான். எல்லோரும் இந்த படத்தை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். அடால்ட் சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்குது, தமிழ் டப்லேயே இருக்குது, பார்க்கலாம். பட் இந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் நாம் வந்து ஏதோ ஒரு பாவங்கள் செஞ்சுருந்தால் அந்த பாவங்கள் நம்மளை எந்த நேரத்தில் எப்போ வந்து நம்ம பலவீனமாக இருக்கும்போது, நம்ம ஆபத்தில் இருக்கும்போது எப்படி அது வந்து வேலை செய்யுது. நம்ம ஒரு சில நேரத்துல எல்லாம் நம்ம சொல்கிறோம்ல, கடவுளுக்கு கண் இல்லையா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்களே, அந்த மாதிரி சூழ்நிலை ஒரு ஒரு வருவருக்கான ஒரு முன்னிலையில் செஞ்ச பாவங்கள் தான். ஸோ அந்த விஷயங்கள் இந்த படத்தில் தெளிவாக காமிச்சிருப்பாங்க. மீண்டும் அதில் இன்னொரு செகண்ட் கிளைமேக்ஸில் வந்து என்னென்னா, ஒரு ஆறுதல் மாதிரி நீ நல்ல விஷயத்தை மாறி நல்லதை பண்ண ஆரம்பிச்சிட்டுனா உன் இந்த விதியை அப்படி நல்ல விதியாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது செகண்ட் கிளைமேக்ஸில் காட்டுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் தவறு செஞ்சுருக்கேன், தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு செஞ்சுட்டேன், நான் அதுக்கு வந்து திருந்திட்டேன், உள்ளுணர்வாக திருந்தி நான் இப்போ நான் நல்ல வழியில் பயணிக்கிறேன் அப்படிங்கிற மனமாற்றத்தில் வந்து நல்ல வழியில் நம்ம பயணிக்கும் போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே செஞ்ச தவறு ஒரு பர்சன்ட் இருந்தாலும் நாம் இப்போ செய்யக்கூடிய நல்லது ஒரு பக்கம் இருக்குது. அப்போ ஏற்கனவே செஞ்ச நல்லதற்குண்டான விளைவும் வரும், இந்த கெட்டது செஞ்சதுக்குண்டான விளைவும் வரும், இப்போ செஞ்ச நல்லதுக்கு உண்டான விளைவும் வரும். அப்போது கெட்டது எந்த அளவுக்கு பாதிப்பு கொடுக்குதோ அதே மாதிரி நல்லது நம்மளுக்கு உதவியும் செய்யும் அப்படிங்கிற விஷயத்த இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. அருள் தந்தை சொன்ன மாதிரி ஆறு தீய குணங்களை நல்ல குணங்களை மாற்றி நாமளும் வாழ்வியல் மேன்மை பெறலாம். அடுத்து மற்றொரு திரைப்படத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு இந்த ஸ்பிரிச்சுவல் மாதிரி இருக்கிற ஒரு கண்டென்ட்டை உங்களோட நான் பகிர்ந்துக்கிறேன். அதுவரை தொடர்ந்து GNANAKKAN NEWS சேனலை ஷேர் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.